எல்லாம் என் நேரம். என்னத்தை சொல்ல, குரங்கு வாக்குப்பட்டா மரத்துக்கு மரம் தாவிதான் ஆகணும். இவர்கள் ஐஸ் வச்சு 5 பவுன் வாங்குறதுக்குள்ள எம்புட்டு செய்ய வேண்டியதா இருக்கு. காலையிலேருந்து இவர்களுக்கு சவட்டம் செய்ய சொல்ல வேண்டியதா இருக்கு. எப்பா என்னத்த பண்ண, இன்னைக்கு தங்க வைக்கிற விலைக்கு என் மகன் 2 பொட்டை பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னா சும்மாவா? அதான் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என் மகனுக்கு சேர்த்து வச்சிடணும். ஏன் இளைய மகனை பெரிய பணக்கார இடத்துல கட்டி கொடுக்குறோம்னு எக்ஸ்ட்ரா 5 பவுன் போடுற அளவு போல. என் மகனுக்கு என்ன குறைச்சேன், எதுக்கு 5 பவுன் கம்மியாக போடணும்? பாடட்டும், இருக்கிற வரைக்கும் கழுதைகளை நல்லா கவனிச்சு அனுப்புவோம். ஆஹா, இவன் வந்து நிற்கிறாளே, பேசினதை கேட்டிருப்பாளோ? இருக்காது இருக்காது. சிரிச்சு வைப்போம். அட மல்லிகா, நீ எப்போ வந்த? என்னம்மா எதுவும் வேணுமா? அம்மா, அண்ணன், மதனி, தங்கச்சி எல்லாரையும் நல்லா கவனிக்கிறல்ல? முக்கியமா உங்க அண்ணனையும் அம்மாவையும் நல்லா கவனி. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு போடு. ஆயிரமே இருந்தாலும் தாயை மறக்க கூடாது பத்தியா? அவங்க பொண்ணு வீடுன்னு கூச்சப்படலாம், நீ தான் நல்லா எல்லாம் எடுத்து செய்யணும். நான் ஏதாவது சொல்லுவேன்ல யோசிச்சிடாத. நான்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். உன் அம்மைக்கு என்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் செஞ்சு போடு. அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்? மட்டன் தானே பிடிக்கும்னு அதை நல்லா ஆக்கி போடு.
எம்மா என்னம்மா இதெல்லாம்?
என்னடா, சம்மந்தி அம்மா வந்திருக்காங்கல்ல, அதான் அவங்களுக்கு பிடிச்சதா செஞ்சு போட சொல்லி மல்லிகாட்ட சொல்லிட்டு இருக்கேன். காலையிலே சொல்லிட்டேன், நான் சொன்ன மெனுவெல்லாம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. நம்ம 1000 செஞ்சாலும் அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு மல்லிகாக்கு தானே தெரியும். அதான் வேற ஏதாவது வேணும்னாலும் கேட்டாலும் சொல்லுங்க, நான் பக்கத்தில் இருக்க கடைக்கணிக்கு போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஏம்மா போதும் நிறுத்துங்க, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு.
என்னையா என்ன, நான் உன் மாமியார் கவனின்னு சொன்னதுல உனக்கு என்ன கஷ்டம்? ஆயிரமே இருந்தாலும் அவங்களும் உன் அம்மா மாதிரி தாயா, இப்படி பிரிச்சு பார்க்காத. அப்புறம் என்ன மல்லிகா, அவனோட நீயும் சேர்ந்துக்கிட்டு இப்படிலாம் பேசுற? இங்க பாரியா மூர்த்தி, உன்னை நான் அப்படி ஒன்றும் வளர்க்கலன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் சொல்றேன், உனக்கு நான் எப்படியோ அப்படித்தான் உன் மாமியாரும். அவங்களையும் நீ கண்ணுக்குள்ள வச்சுதாயா தாங்கணும். அவங்களால தானே இன்னைக்கு நமக்கு பல நன்மைகள் வந்து சேர்ந்துருக்கு.
என்னது?
அது வந்து மல்லிகா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு நம்ம வீட்டுக்கு கட்டி கொடுத்துருக்காங்கல்ல, அதை தான் சொன்னேன்.
போதும் நிறுத்துங்க. இப்படி பச்சையா பொய்யா சொல்றதுக்கு எப்படிதான் உங்களுக்கு வாய் வருதோ தெரியல. கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் நான் கூசல.
என்ன மல்லிகா இதெல்லாம்? நானும் போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருக்கேன். என்ன வார்த்தை தடிக்குது?
ஏம்மா நீங்க சரியா இருந்தீங்கன்னா அவன் எப்படியெல்லாம் பேச போறா?
ஏண்டா நான் இங்க என்ன சரியில்லாம நடந்துக்கிட்டேன்? என்ன அறிவுரை சொல்ற அளவுக்கு நீயும் உன் பொண்டாட்டி வந்துட்டீங்களோ? வயசுக்கு மரியாதை கொடுப்போங்கிறது இல்ல.
மரியாதைங்கிறது ஒன்றும் வயசுக்கு கிடைக்கிறது இல்லத்த, அவங்கவுங்க நடந்துக்கிற முறையில கிடைக்கிறது.
ஏண்டி அம்மா, நாங்க என்ன மார்க்கெட்டு நடந்துட்டோம், நீ எல்லாம் என்கிட்ட பேச வர? என்ன சம்பந்தி உங்க பொண்ணு இப்படி எல்லாம் பேசுறா? மல்லிகா கொஞ்சம் சும்மா இரேம்மா.
நீ சும்மா இருமா.
இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம கேட்ட விஷயம் இதுங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ?
ஏம்மா உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கோம், தலையை குனிஞ்சு நின்னா எப்படி?
டேய், யாருக்கும் தலை குனிகிறவ இல்லடா இந்த அலமேலு.
அப்ப பதில சொல்லுங்க.
எனக்கு ஒன்றும் புரியல, எதை பத்தி கேக்குறீங்கன்னு. என்னன்னு சொல்லுங்க, அப்புறம் சொல்றேன் பதில.
என்னத்த விளையாடுறீங்களா?
செய்யறதையும் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கீங்களோ? என்னைக்கு இல்லாத திருநாளா என் குடும்பத்தை இப்படி நடத்துறீங்களே, என்னடா ஆச்சு எங்க அத்தைக்கு நான் நினைச்சேன். இப்பெல்லாம் விஷயம் புரியுது.
என்னடி உங்க அம்மாவை நல்ல சோறு போட்டு அனுப்பணும்னு நினைச்சது ஒரு குத்தமா?
அதெல்லாம் ஒன்றும் குத்தம் இல்லை. அது நீங்க யதார்த்தமா பண்ணியிருந்தா சரிதான். இப்படி உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே இப்படி நடந்துக்கிறதா சரியில்லைன்னு சொல்றோம்.
ஏ மூர்த்தி, இன்னமும் எனக்கு ஒன்றும் புரியல. எதா இருந்தாலும் நிஜமா கேளு, நேருக்கு கேளு.
சொல்லுங்க, கேட்டீங்களா இல்லையா?
அது வந்து
என்னத்த இம்புட்டு நேரம் எல்லாத்துக்கும் பதிலுக்கு பதில் டான் டான்னு பேசிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப என்ன ஆச்சு? தொண்டையில எதுவும் சிக்கிருச்சா?
எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு. இந்த கிழவி சொல்லிட்டா போல மகக்காரிக்கிட்ட. இருக்கட்டும், சமாளிக்கிறேன்.
ஏமா, வரதட்சணை கொடுக்கறதும் வாங்குறதும் தப்புன்னு உங்களுக்கு தெரியாது? கல்யாணம் ஆகி இம்புட்டு வருஷம் கழிச்சும் அவ வீட்டில் போய் வரதட்சணை கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கா? என்னை பத்தி என்ன நினைப்பாங்க எல்லாம்?
அடே, நான் வரதட்சணை கிரதட்சணை ஒன்றும் கேட்கலடா. என்ன சம்பந்தியமா இதெல்லாம்? நீங்க தான் இப்படி ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி விட்டுருக்கீங்களா? ஐயோ இல்ல சம்பந்தியமா, நானும் ஒண்ணுமே சொல்லல.
ஏம்மா, எதுக்கு இப்போ அவங்கள்ட்ட போற? எனக்கு நீ பதில் சொல்லு. 5 சவரன் நகை கேட்டது உண்மையா பொய்யா?
இங்க பாருடா, உண்மைதான். இப்ப அதுக்கு என்ன? என்ன 50 பவுன் நகையா கேட்டுட்டான்? எல்லாரும் ஊர் உலகத்துல வழக்கமா கேட்கறது தானே கேட்டான். யோசிச்சு பாரு. உன் குழந்தையா, அதான் உன் பொண்டாட்டியோட தங்கச்சி, அவளுக்கு உன் பொண்டாட்டிக்கு போட்டதோட 5 பவுன் கூட போடுறதா பேச்சு அடிபட்டுச்சு. ஆயிரமே இருந்தாலும் மூத்தவ கறிக்கு 20 பவுன் போட்டு இளையவளுக்கு 5 பவுன் கூட போட்டா ஊர் உலகமே தப்பா தாண்டா பேசும். இதுல நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு?
யார் வந்து உங்கள்கிட்ட பேசுனா? யாருக்கு முதல் தெரிய போகுது? அவளை இத்தனை வருஷம் கழிச்சு கட்டி கொடுக்குறோம், அதனால நாங்க ஒரு 5 பவுன் சேர்த்து போடுறோம். என் கல்யாணம் ஆன நிலைமைக்கு எங்க அண்ணன் படிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு, என் தங்கச்சியும் படிச்சுட்டு இருந்தா. நான் படிப்பை பாதியில நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். அன்னைக்கு ஏதோ முடிஞ்சதை போட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. என் அண்ணன் சம்பாதிக்குது, இந்த இவர் கூட அவளுக்கு நகை செய்யறதா இருக்காரு. எங்க அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு இடம் ஒன்று வாங்கி போட்டிருக்கு. எல்லாத்தையும் புரட்டி கிரட்டி தானே செய்யறாங்க. ஆனா அன்னைக்கு நிலைமை அப்படி இல்லைல்ல.
அதான் நானும் சொன்னேன், அன்னைக்கு தான் செய்ய முடியல, இன்னைக்கு வந்து செஞ்சு விடுங்கன்னு சொன்னேன். இது என்ன எனக்காக மல்லிகா கேட்டேன்? என்னமோ தைய தக்கான்னு புருஷனை பொண்டாட்டிங்க குதிக்கிறீங்க. எல்லாம் உங்களுக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காகவும் தான் கேட்குறேன். ஒண்ணுக்கு 2 பொட்டை பிள்ளைய பெற்று வச்சிருக்கே, அதை கரை சேர்க்கணுங்கிற அறிவு வேணா. எல்லாத்தையும் வெளுத்ததெல்லாம் பாலும் நம்பிட்டு இருக்கியோ?
அம்மா போதும், நிறுத்துங்கம்மா. என் பிள்ளை எப்படி கட்டி தரதுன்னு எனக்கு தெரியும். அதுக்குன்னு என் பொண்டாட்டி வீட்டில் நகையை வாங்கி என் பிள்ளைகள் கட்டி கொடுத்தா எனக்கு அசிங்கம் இல்லை?
மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள இதெல்லாம் அந்நியமானாங்க? என் பேத்திமார்களுக்கு நான் செய்யக்கூடாதா? சொல்லுங்க, இப்ப வந்து எல்லாம் சொல்லுங்க. சொல்றதையும் சொல்லி விட்டுட்டு இப்ப நல்லா பேசுறீங்க போங்க. ஐயோ சம்மந்தியம்மா, நான் ஒண்ணுமே சொல்லல. ஏதோ போத நிறுத்துங்க. நீங்க பண்றதெல்லாம் எனக்கு தெரியாதா? ஏதோ உங்கள்கிட்ட பேச்சு வாக்கில் கேட்டேன். கேட்ட உடனே கொண்டு போய் உங்க மக காதுல சொல்லி என் மகனை ஏத்தி விட்டு குடும்பத்தை இப்படி குட்டி கலாட்டா பண்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? அத்தை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. 4 குடும்பத்தை வாழ வச்சுதான் எங்களுக்கு பழக்கம். யாரு கூடயும் நாங்க கெடுத்தது இல்ல அத்தை. ஓ, அப்ப நான் கெடுக்கிறேங்கிறியோ?
ஏம்மா போதும், பிரச்சனையை வேற எங்கேயோ திருப்பிட்டு போவாதீங்க.
சரிடா, இப்ப என்ன ஊர் உலகத்துல கேட்காதையா கேட்டுட்டேன், சும்மா என்னையே கேட்டுட்டு இருக்கவன். உன் மாமியாரு அவங்க ரெண்டாவது பொண்ணுக்கு மட்டும் கூட 5 பவுன் போடுறாங்கல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெரிய இடம் பணக்கார இடம் நினைச்சு செய்யலாம். ஆனா நீ அதுக்கு எந்த விதத்துலையும் குறைஞ்சவன் கிடையாது. நாளைக்கு இதெல்லாம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா பெரிய மாப்பிள்ளை ஏதோ குறை இருக்க போல, அதான் 5 பவுன் கம்மியாக போட்டு கொடுத்தாங்க, சின்ன மாப்பிள்ளை நல்லா பெரிய இடம் அதனால 5 பவுன் கூட போட்டு போட்டு கொடுத்தாங்கன்னு நம்மள தான் கேவலமாக பேசுவாங்க. என் பையன் கௌரவத்துக்காக தான், அதான் உன் கௌரவத்துக்காக தான் நான் அந்த 5 பவுனையே கேட்டேன்.
மா போகாத நிறுத்துங்க. சும்மா கௌரவம் கௌரவம்னு பேசாதீங்க. பொண்டாட்டி கட்டிட்டு வந்தா அவளை வச்சு கண் கலங்காம காப்பாத்துறவன் தான் நல்ல மனுஷன். அதுதான் கௌரவம். அதை விட்டுட்டு பொண்டாட்டி வீட்டில் வர நகையும் பணத்தையும் எதிர்பார்த்து நிற்கிறவன் நல்ல மனுஷனும் கிடையாது, அது கௌரவமும் கிடையாது.
டேய் புரிஞ்சு பேசியா புரியாம பேசியாடா? ஓ நல்லதுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். சம்மந்தியம்மா நீங்க கோவப்படாதீங்க சம்மந்தியம்மா, நாங்க எப்படியாவது அந்த 5 பவுன் போட்டுருவோம். இன்னைக்கு இல்லைனாலும் இன்னும் 1-2 வருஷத்துல போட்டுருவோம் சம்மந்தியம்மா. ஆமா அத்தை, நீங்க எதுவும் சண்டை போட்டுக்காதீங்க, நாங்க செய்யறது கடமை தான். நீங்க கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை, நாங்க செஞ்சிடறோம். தேவையில்லாம என் பொண்டாட்டி தான் அவசரப்பட்டு எல்லாத்தையும் உளறிட்டா. ஆமா ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்பணும் பாருங்க. நல்லா அமைதியா இருந்துகிட்டு அங்க போய் சொல்லி இங்க போய் சொல்லி குடும்பத்துக்குள்ள சண்டை ஏற்படுத்தி விட்டுட்டு இப்ப பேசுறீங்களாக்கும் பேச்ச.
ஏம்மா போதும் நிறுத்து. இன்னொரு வாட்டி ஏதாவது என் மாமியாரை பேசின அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஏண்டா ஓ நல்லதுக்கு தான்டா.
போதுமா, என் நல்லது என்னன்னு எனக்கு தெரியும். இதுதான் உங்களுக்கு முதலும் கடைசியும். இன்னொரு வாட்டி நகை பணம்னு எதையாவது அவங்க கிட்ட கேட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சு நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
எப்படி அப்போ எனக்கு என்ன, பெத்த மவனாச்சே, பொட்டை பிள்ளைங்க ரெண்டா வச்சிருக்கானே, தங்கம் விற்கிற விலைவாசிக்கு என்ன பண்ணுவேன்னு யோசிச்சு உனக்கு நல்லது பண்ணலான்னு பார்த்தேன் பத்தியா? என்ன சொல்லணும், ஏன் புத்திய எதை கொண்டு அடிக்கிறதுனே எனக்கு தெரியல. எப்படியோ போய் தொலைங்க புருஷனை பொண்டாட்டியா. அவ பேச்ச கேட்டு கேட்டு நீ நடுத்தெருல தானே நிக்க போற.
எங்களுக்கு உழைச்சி சம்பாதிக்க தெரியும், அதுல எங்க பிள்ளைகளை கரமர சேர்க்க எங்களுக்கு தெரியும். இப்படி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி வாங்கி சேர்க்கறதெல்லாம் என்னைக்கும் நிலைக்காது.
ஆமா ஆமா, அப்படியே உழைச்சி சம்பாரிச்சு இவ வீடு மேல வீடு கட்டிடுவா. சொல்றா பாரு, ஒரு வேலை வெட்டிக்கு கூட போய் நாலு காசு சம்பாரிச்சு பார்த்தா கஷ்டம் தெரியும். என் மவனை உட்காந்து குடும்பமா சேர்ந்து மொட்டை அடிக்கிறீங்க, இதுல இவ சம்பாரிச்சு தள்ளுறாளாம். அதனால என் மவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் 4 காசு பிரோஜனம் இருக்காடி. படிச்சதும் 10ஆம் கிளாஸ், இதுல பேச்ச பாரு கலெக்டர் கணக்கா.
ஏம்மா இதோட நிறுத்துங்க சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் பேசுனீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன். முதல்ல உள்ள போங்க. இன்னொரு வாட்டி நகை பணம்னு ஏதாவது பேச்சு கேட்டுச்சு அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
என்னம்மா பண்ணு, எனக்கு என்ன, பொண்டாட்டி குடும்பத்தை தூக்கி தலையை வச்சுக்கிட்டு உட்காந்துக்க. நாளைக்கு உன் பிள்ளைகளுக்குன்னு யார் இருக்கான்னு நான் பாக்கேன். வந்துட்டான்.
ச்சே, எப்படி சொன்னாலும் இந்த அம்மாவுக்கு புரியவே மாட்டேங்குது. எங்க அம்மா ஏதோ தெரியாம பேசிட்டாங்க அத்தை. அவங்களுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
ஐயோ என்ன மாப்பிள்ள பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு?
இல்லத்த, உங்களை இப்படி கேட்டிருக்க கூடாது, தப்பாயிருச்சு, மன்னிச்சுக்கோங்க அத்தை.
மச்சான் என்ன மச்சான் இதெல்லாம்? உங்களை மாதிரி ஒரு புருஷன் என் தங்கச்சி கிடைக்கிறதுக்கு நாங்கள் எந்த ஜென்மத்திலையும் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
சரி மச்சான், நீங்கள் உள்ளே போங்க. நீங்களும் அம்மாவும் உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க. அத்தை மச்சானை கூட்டிட்டு உள்ளே போங்க அத்தை.
சரி மாப்பிள்ள.
மல்லிகா, அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, ஏன் இப்போ உம்முன்னு இருக்கவ?
அத்தை சொன்னதும் சரிதானே மாமா. என்னால் உங்களுக்கு 5 காசு பிரயோஜனம் இல்லை. அதான் அத்தையும் அம்மா வீட்டில் இருந்தாவது கிடைக்கும்னு பார்த்துருக்காங்க. ஆனால் ஒன்றும் தெரியாமல் ஒன்றுக்கும் உதவாத தண்டசோரா தான் இந்த வீட்டில் இருக்கேன்.
மல்லிகா, என்ன பேச்சு இதெல்லாம்? அவங்க தான் மூளை கெட்டு போய் ஏதாவது சொல்றாங்கன்னா அதை நீ இப்படி பெருசா எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்க.
மூளை கெட்டு போய் சொல்கிறாங்களோ உள்ளதை உள்ளபடி சொல்கிறாங்களோ, அவங்க சொன்னது அம்புட்டும் நெசம். நான் ஒன்றுத்துக்கும் உதவாதவ தானே.
இந்த உதவாதவ உதவாதவன்னு சொல்லாதடி. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த வீட்டில் எம்புட்டு வேலை நீ பார்க்குற. நீ இல்லைன்னா ஒரு நாள் இந்த வீட்டில் யாராவது இருக்க முடியுமா? கண்டதையும் யோசிச்சு மனசை குழப்பிக்காம போய் வேலையை பாரு. முல்லையும் அம்மாவும் அண்ணனும் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பாரு. அது மட்டும் இல்லை, காலையினையும் உமாலையும் வர சொல்லிட்டு வேற வந்திருக்கேன்ல, அவங்களும் வந்துடுவாங்க. வர நேரத்தில் இப்படி ஆளாளுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டா நல்லா இருக்காதுடி. போ, எல்லாரையும் சமாதானப்படுத்தி நீயும் கொஞ்சம் கடகடன் வேலையை முடி.
ஆ சரிங்க. இந்த வீட்டில் நாம்பளும் 4 காசு பிரயோஜனமாக நடந்துக்கணும். அவருக்கு நம்மளால என்ன ஒத்தாசை முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கணும். ச்சே.